பாட்டு எழுதுவது, பாட்டை நோக்கி நகர்வது அப்படிங்கிறது இருக்கு இல்லையா? இப்போது நரமுநாதன் தோழர் அவர்கள் சொல்லுகிற பொழுது எள்ளுவய பூக்களையே பாடலை பற்றியெல்லாம் அவர் வந்து சொன்னார். ஆனால் அந்த எள்ளுவய பூக்களையே பாடலுக்கு பின்னால் இருக்கக்கூடிய செய்தி, சம்பவம் இதெல்லாம் சொல்ல ஆரம்பித்தோம்னாக்கா அது ஒரு பெரிய நீண்ட உரையாக மாறிடும். அதனால் நான் அதுக்குள்ளே போகல. ஆனால் ஒரு சின்ன ஒரு குறிப்பு மட்டும் நான் சொல்கிறேன். அந்த பாட்டு எழுதுவதற்கான ஒரு காரணம், அந்த பாட்டு எப்படி எழுத முடிந்தது அப்படிங்கிறதுக்காக ஒரே ஒரு சம்பவத்தை மட்டும் நான் சொல்கிறேன். அந்த பாடல் காட்சியை வந்து இயக்குனர் வெற்றிமாறன் அவர்களின் இடத்திலே காட்டிவிட்டு, இது மாதிரி ஒரு பாடல் செய்யணும், கதாநாயகன் வந்து இறந்து விடுகிறான், தாய் வந்து இறந்து போனதை நம்பவே இல்லை, இந்த இறந்து போனதை நம்பவே இல்லை அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த சம்பவத்தை எல்லா தாய்க்கும் தன்னுடைய மகன் இறந்தே போயிருந்தாலும் கூட இறந்து போகவில்லை என்று தான் சொல்லுவாள். அவள் மனசளவில் அவ இருப்பாள். இதை உள்வாங்கி கொண்டு எழுதணும் அப்படின்னு அவர் சொன்னார். படத்தினுடைய தலைப்பு வந்து அசுரன். அந்த காட்சியெல்லாம், அந்த இறந்து கிடக்கிற அந்த காட்சியெல்லாம் என்கிட்ட காட்டினார். அதை பார்த்துட்டு எனக்கு உடனே ரொம்ப பதைபதைப்பாக இருந்தது. மெட்டு கொடுக்கப்பட்டது. உடனே எனக்கு வந்து தோணியது, எள்ளுவய பூக்களையே ஏறெடுத்தும் பாக்களையே ஆளால ஓஞ்சிரிப்பு கொத்துதையா அச்சரிந்த நாட்டை போல் சுத்துதையா கொட்டடியில் கோழி குஞ்சு கொள்ளையில் வாழையில், இதெல்லாம் எழுதிட்டேன். இது எழுதி முடித்து ரெக்கார்டிங் பண்ணியாச்சு. ஆனால் எள்ளு வய அப்படின்னு ஒரு வார்த்தையை எழுதுவதற்கு இப்போ அதுக்கு அதே மாதிரியான அதே சந்தத்தில் இருக்கக்கூடிய பின்னாடி ரெண்டு வரி இருக்கு இல்லையா, கொள்ளையில் வாழையில் கொட்டடியில் கோழி குஞ்சு இருக்குல்ல, கொள்ளையில் வாழையிலன்னே நீங்கள் ஆரம்பிக்கலாம் அந்த பாட்டை. அப்படி இல்லாமல் எள்ளு வயன்னு ஆரம்பிக்கிறதுக்கு ஒரு காரணம் இருக்குது. அந்த காரணம் என்ன என்பதை நான் ஒரு ரொம்ப சுருக்கமாக சொல்ல முயற்சிக்கிறேன். ராமன் சீதையை சிவதனுசை உடைத்து மணமுடித்துக் கொள்வதற்காக வருகிற பொழுது அந்த ஊரே கூடி ராமனை வேடிக்கை பார்க்கிறது. அது வேடிக்கை பார்க்கக்கூடிய அந்த காட்சியை கம்பர் எழுதுகிற பொழுது என்ன எழுதுவார்னா, அவ்வளோ கூட்டம், அவ்வளோ நெரிசல் மிகுந்த அந்த கூட்டம், எள்ளு போட்டால் எள்ளு எடுக்க முடியாத அளவிற்கு கூட்டம் என்று அவர் எழுதணும், அவ்வளோ நெரிசலை. ஆனால் அவர் என்ன எழுதியிருப்பார்னா, இடமில்லை உளுந்து இடன்னு எழுதியிருப்பார். கம்பர் அதை விவரிக்கிற பொழுது எள்ளு போட்டால் எள்ளு எடுக்கிறேன்னு எழுத மாட்டார், இடமில்லை உளுந்து இட அப்படின்னு இருக்கும். நான் இதை படிக்கும்போது எனக்கு என்ன சொல்லுச்சுன்னா, எள்ளு போட்டால் எள்ளு எடுக்கிறதுங்கிறது உளுந்தை விட சின்னது எள்ளு, ரொம்ப ரொம்ப நெருக்கம் அதிகமாக, நெருக்கடி அதிகமாக இருக்கக்கூடிய அந்த கூட்டத்தை சொல்வதற்கு எதுக்கு உளுந்துன்னு எழுதணும், எள்ளுன்னு எழுத வேண்டியதானே அப்படின்னு எனக்கு தோணுச்சு. அப்புறம் ஏன் இவர் எழுதலை அப்படின்னு யோசிச்சு யோசிச்சு பார்த்தா அப்போ தான் சொன்னால், அப்போ தான் இந்த தமிழ் பண்பாட்டில் இருக்கக்கூடிய ஒரு அறியாமையோ மூட நம்பிக்கையோ அல்லது நல்ல நம்பிக்கையோ எப்படி வேணாலும் வைத்துக்கொள்ளுங்கள், நல்ல காரியங்களை பற்றி எழுதுகிற பொழுது எல்லை குறிப்பிடக்கூடாது.
தேங்காய் வெளியிலேருந்து வந்தால் தேங்காய் எண்ணெய், கடலையிலேருந்து வந்தால் கடலை எண்ணெய், எள்ளுலேருந்து வந்தால் என்ன எண்ணெய்? எள்ளெண்ணெய் தானே சொல்லணும். அதே நல்லெண்ணெய்னு சொல்கிறோம். எள்ளு சொல்லக்கூடாது, ஏன்னா அது ஈமக்கரையை பயன்படுத்தக்கூடிய ஒரு தானியம். இந்த தகவல், இந்த செய்தி எல்லாமே பேராசிரியர் ஆ. சிவசுப்பிரமணியம் அவர்கள் எழுதியிருக்கக்கூடிய இந்த தாவரங்களை பற்றிய அந்த கட்டுரையில் இருக்கும், இடம்பெற்றிருக்கு. எந்த செய்தியும் எந்த தகவலும் நானாக சொல்லவே இல்லை, எல்லாமே புத்தகங்களில் இருந்து. ஏன் இது புத்தக திருவிழா என்பதனால், ஒரு புத்தகம் படிப்பதனால் எவ்வளவு செய்திகள் நமக்கு கிடைக்குதுங்கிறதுக்காக நான் சொல்ல வரேன். இது புரிஞ்சிருச்சா? சரி, எள்ளுங்கிறது முதல்ல போடக்கூடாதுன்னு சொல்கிறாங்கல்ல, ஏன் எள்ளுங்கிறது போடக்கூடாது? ராமனுக்கு தானே எள்ளு போடக்கூடாது, நம்ம ராவணனுக்கு தானே பாட்டு எழுதுகிறோம் அப்படின்னு சொல்லி மைண்டில் வச்சுக்கிட்டு, அதே ராமாயணத்தில், கம்பராமாயணத்தில் இருக்கக்கூடிய இறுதி பகுதியில் ராமனை இந்த இடத்துல வீழ்த்திருக்கணும்ல, ராமன் அப்படி இருக்கும்ல, ஒரு காப்பியம்னா அப்படி தானே இருக்கும். நமக்கு ஹீரோ வந்து ராமன்னா ராவண வில்லுன்னு நமக்கு சொல்லியிருக்காங்க. அப்போது ராவணனை நிச்சயமாக வீழ்த்துற இடத்துல எல்லை பற்றி ஒரு ஓமையை கம்பர் எழுதியிருப்பார்னு நான் கவனித்து கொண்டே படித்தேன். அவர் அதிலே எழுதியிருந்தார். கம்பர் அதிலே என்ன எழுதியிருக்கிறாரு? அந்த அம்பு துளைக்கும் பொழுது எள்ளு போட்டால் எள் எடுக்க முடியாத அளவிற்கு அந்த அம்பு உள்ளே நுழைந்து ஜானகியினுடைய, அதாவது சீதையினுடைய சிந்தனை உனக்குள் இருக்கிறதா இருக்கிறதான்னு ஒரு நிமிஷத்தில் தொலைச்சிட்டு வெளியில் வந்துச்சுன்னு எழுதிட்டார். நான் அப்போ யோசித்தேன், அப்போ இவர் ராமனுக்கு எள்ளு எழுத மாட்டேங்கிறாரு, ராவணனுக்கு எள்ளு எழுதிட்டாரு. நம்ம இப்போ படத்துக்கு பாட்டு எழுதுறதுங்கிறது அசுரன்னா ராவணன் தான், ராவணனுக்கு நம்ம பாட்டு எழுதுனா எள்ளு வய பூக்களையே ஏறெடுத்தும் பார்க்கலேன்னு எழுதிடுவோம்னா, இன்று எல்லா இடத்திலும் அந்த பாடல்கள் பாடப்படுவதற்கு இப்படி ஒரு பண்பாட்டு அடையாளத்தோடு இருப்பது தான் காரணம். நாறும்பூநாதன் ஐயா அவர்கள் இந்த ஒரு பாட்டு மட்டும் எனக்கு வேறு மாதிரி இருக்குது அப்படின்னு அவர் சொல்கிறதுக்கு காரணம் நான் காரணம் கிடையாது. நம்முடைய பண்பாட்டில் நம்முடைய மரபில் இருக்கக்கூடிய அடிப்படையான ஒரு செய்தியினுடைய வெளிப்பாடு தான் அந்த பாடல்கள் உங்களுக்குள் வந்து கூடுதலாக தாக்குவதற்கு காரணம் நான் நினைக்கிறேன். அந்த பாட்டை போட்டால் எனக்கே கூட அழுகை வந்துடும். நம்ம தான் படைச்சோம், ஆனால் படைச்ச என்னாலே தாங்க முடியாத அளவுக்கு வருவதற்கு காரணம் என்னென்னா, ஒரு சடங்கு பாடலோ அல்லது ஒரு கூத்து பாடலோ அப்படின்னு கேட்கிற பொழுது, ஒரு ஒப்பாரி பாடலை கேட்கிற பொழுது நம்மளை அறியாமல் ஒரு பெரிய கண்ணீர் வரும். அந்த படத்தினுடைய வெற்றிக்கு ரொம்ப முக்கியமான ஒரு காரணம் வந்து என்னென்னா, அந்த படத்தில் இருந்த கதாநாயகனுடைய மகன் இறந்து போனதுக்காக நம்ம எல்லாம் அழுவ மாட்டோம். நம் வீட்டில் நடந்த ஏதோ ஒரு மரணத்தை நினைத்து தான் அந்த பாடலை நம்ம கேட்கிறோமே தவிர, அந்த தனுஷுக்காகவோ தனுஷுக்கு உடன் நடித்த அந்த அவனுடைய மகனுக்காகவோ நம்ம அழுவதில்லை. அதற்காகவும் தான் அழுகிறோம்னா கூட உண்மையாக நாம் அழுதது நம்முடைய சோகங்களை நினைத்து, நம்முடைய வாழ்க்கையை நினைத்தோம். எனவே திரைப்பட பாடல் என்பது இந்த சோகங்களை எல்லாம் உள்வாங்கி கொண்டு லட்சம் பாடல்களை எழுதியிருந்தாலும் கூட இப்படி ஒரு வார்த்தை எழுதுகிற பொழுது டக்குன்று உங்கள் மனதுக்குள் வந்து பதிந்து கொள்கிறது இல்லையா, அது ரொம்ப முக்கியமானது.